அநேகமாக இந்தியாவிலே இதற்கு முன் ராஜஸ்தான் மாநிலத்தில் மட்டும்தான் இதற்கான ஒரு சிறப்பு சட்டம் வந்திருக்கின்றது. அடுத்து தமிழகத்திலே நாம் கொண்டு வருவதற்கான ஒரு பெருமுயற்சியை நாம் எடுத்திருக்கின்றோம். எனவே இந்த சட்டத்தை நிச்சயமாக முழுமையாக கொண்டு வருவதற்கு நாம் அனைவரும் தொடர்ந்து போராட வேண்டியிருக்கின்றது. அதாவது நாம் பாஷா ஆணையத்திற்கு பரிந்துரைகளை மட்டும் கொடுக்கவில்லை, அதை தாண்டி நாம் ஒரு சிறப்பு சட்டத்தையும் தயார் செய்திருக்கின்றோம். ஒரு மிகப்பெரிய விவாதத்தோடு அந்த சட்டத்தையும் நாம் தயாரித்திருக்கின்றோம். அந்த சட்டத்தையும் நாம் இந்த ஆணையத்திடம் நாம் கொடுக்க இருக்கிறோம் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன் தோழர்களே. அதே போல பல்வேறு விக்டிம்கள், பாதிக்கப்பட்டவர்கள் தங்களுடைய வாழ்க்கையில் எத்தகைய பிரச்சனைகளை சந்தித்தார்கள் என்ற அனுபவங்களும் இந்த பரிந்துரைகளோடு இணைந்திருக்கின்றது. இப்போது நீங்கள் பார்த்திருப்பீர்கள், அனுஷியா சொன்னது, அனுஷியாவிற்கு இதுவரை அவருடைய கையிலே 9 பிளாஸ்டிக் சர்ஜரி முடிந்திருக்கின்றது. இன்னும் அவர் 2-3 பிளாஸ்டிக் சர்ஜரி செய்யணும். அப்படி முடிச்சாதான் அவருடைய கைகளால் அவள் பரீட்சை எழுத முடியும். MSc முடிச்சிருக்கிறாங்க, அதை தாண்டி BEd முடிச்சிருக்கிறாங்க, அடுத்து ஒரு வேலைக்கு போகணும், அந்த கை முழுமையாக செயல்படணும். இந்த பரிந்துரையில் நாம் சொல்வது என்பது இது ஏதோ சாதி ஆணவ படுகொலையை தடுப்பதை தாண்டி இந்த சாதிய பஞ்சாயத்துக்கள், அது நடைபெறுகின்ற இடங்களை கண்டறிதல், அதை தடுத்து நிறுத்தல், ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் ஒரு சிறப்பு அதிகாரியை அதற்கென்று கொண்டு வருவது. இப்போ குடும்ப வன்முறை தடுப்பு சட்டத்திற்கு ஒரு சிறப்பு பாதுகாப்பு அதிகாரியை ஒன்று நாம் வைத்திருக்கின்றோம். அதே போல ஒவ்வொரு மாவட்டத்திலும் சிறப்பு நீதிமன்றங்களை உருவாக்க வேண்டும். அப்படி உருவாக்குகின்ற நீதிமன்றங்களோடு சேர்த்து ஒவ்வொரு மாவட்டத்திலும் பாதுகாப்பு அதிகாரிகளை தர வேண்டும் என்று நாம் பரிந்துரைகளை கொடுத்திருக்கின்றோம். அது மட்டுமல்ல, அவர்களுடைய பாதுகாப்பு மறுவாழ்வு. ஏனென்றால் இன்றைக்கு நம்முடைய கண்ணுக்கு எதிரே பல்வேறு இளையர்கள் திருமணம் செய்து கொண்டு எங்கு வாழ்கிறோம் என்றே தெரியாமல் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள், ஓடி ஒளிந்து கொண்டிருக்கின்றார்கள். என்ன ஒரு கொடுமையான நிலைமை பாருங்கள். நம்முடைய இந்திய அரசியலமைப்பு சட்டம் கொடுத்திருக்கின்ற அடிப்படையான உரிமைகளை கூட அனுபவிக்க முடியாமல் அவர்களுடைய வாழ்க்கையே ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்கின்றது. எனவே இந்த பரிந்துரையிலே நாம் கொடுத்திருக்கின்றோம், அவர்களுடைய மறுவாழ்வு, அவருடைய கல்வி, அவர்களுடைய பாதுகாப்பு, இவை அனைத்தையும் இந்த சட்டம் உறுதிப்படுத்த வேண்டும் என்று நாம் நம்முடைய இந்த பரிந்துரையிலே கொடுத்திருக்கின்றோம்.